உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இரண்டாம் வாரம், நாள் திங்கள், முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதிய திருமடல் ஐந்து ஒன்று முதல் பத்து முடிய. இந்த வாசகம் இரண்டு கருத்துக்களை நம்முன் வைக்கின்றது. முதல் கருத்து, இயேசு துயருற்ற தலைமை குரு. இரண்டு, இயேசு நம் மீட்பின் காரணராகிய தலைமை குரு. இன்றைய வாசகம் கிறிஸ்துவில் தலைமை குருத்துவ பணியை இரண்டு கோணங்களில் காணுகிறது. அவர் துன்ப துயரத்தை அனுபவித்த தலைமை குரு, நம் எல்லோருக்கும் மீட்பின் காரணராகிய தலைமை குரு. உயர பறக்க வேண்டுமாயின் கீழே காலூன்ற வேண்ட உயர பறக்க வேண்டுமாயின் கீழே காலூன்ற கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய வாசகம் விளக்குகிறது. முதல் கருத்தாக, இயேசு துயருற்ற தலைமை குரு. மனிதர்களின் சார்பாக இயேசு தலைமை குருவாக ஏற்படுத்தப்பட்டதால் மனிதர்களின் சார்பாக இயேசு தலைமை குருவாக ஏற்படுத்தப்பட்டதால் மனிதரை சார்ந்தவற்றில் அவர்களோடு ஒன்றுபடுகிறார். மனிதர்களின் வலுவின்மையில், அறியாமையில், துன்ப துயரங்களில் அவரும் பங்கு பெறுகிறார். ஐந்து ரெண்டு முதல் மூன்று, இரண்டு பதினான்கு முதல் பதினெட்டு. உடலின் துன்பத்தில் தலைமை பங்கு பெறுவது நியதிதானே. கடை சகோதரர் துயரத்தில் முதல் சகோதரர் இணைந்து கொள்வது மரபுதானே. இது மட்டுமன்று, தம் பாடுகளின் போது பலத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி தம் வேண்டுதலையும் மன்றாட்டுகளையும் தந்தையிடம் இயேசு சமர்ப்பிக்கிறார். ஐந்து ஏழு எட்டு, மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு. பாடுகள் வழி பாய் பாடம் பயில்கிறார். எப்பத்தன் எமத்தன் என்ற சொல் விளையாட்டு வழி பாடுகள் பட்டுத்தான் வாழ்க்கையில் பயிற்சி பெற முடியும், முன்னேற்றம் காணக்கூடும் என்பது ஐந்து எட்டில் விளக்குகிறது. இரண்டு காரணங்களுக்காக நம் தலைமை குரு துன்பத் துயரங்களை ஏற்றுக்கொள்கிறார். முதல் காரணமாக தானே துன்பங்களை அனுபவித்திருந்ததால் தான் மக்கள் துன்பங்களை கண்டு இரக்கப்பட முடியும். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும் என்பது போல இரண்டாவது துன்பமாகிய படிகள் வழிதான் துன்பமாகிய படிகள் வழித்தான் இன்பத்திற்கு ஏறச் செல்ல முடியும். கிறிஸ்துவர்களாகிய நமது குருத்துவத்திற்கும் இது பொருந்தி அமைவதென்றோ. எனவே துன்பங்களை விரும்பி ஏற்போம். இரண்டாவது கருத்தாக, இயேசு நம் தலைமை காரணராகிய தலைமை குரு. ஆரோன் தலைமை குரு பதவியை தன் சொந்த முயற்சியால் அல்ல, கடவுளிலிருந்து கொடையாக பெற்றார். விடுதலை பயணம் இருபத்தி எட்டு ஒன்று. அதே போன்று இயேசுவும் தாமே இப்பதவிக்கு தம்மை உயர்த்தி கொள்ளவில்லை. தமக்கு கீழ்ப்படிபவர் அனைவரும் முடிவில்லா வாழ்வு பெறும் பொருட்டு தந்தையை இவரை தலைமை குருவாக குருவாக்குகிறார். இவ்வாறு தலைமை குருவாகிய இயேசு அறியாமையால் நெறி தவறி வாழ்பவரை பொறுமையோடு நல்வழி நடத்துகிறார். ஐந்து இரண்டு. வாழ்நாள் முழுவதும் அடிமைத்தனத்தில் கட்டுண்டிருந்த நம்மை விடுவிக்கிறார். இரண்டு பதினைந்து. ஆபிரகாம் வழி வந்த நமக்கு துணை நிற்கிறார். இரண்டு பதினைந்து. சோதிக்கப்படும் நமக்கு உதவி செய்கிறார். இரண்டு பதினெட்டு. நமக்கு நமது மீட்புக்கு காரணமாய் இருக்கிறார். ஐந்து ஒன்பது. மகன் என்ற முறையிலே இறை மகிமையில் பங்கு பெற்று அம்மகிமையில் நமக்கும் பங்களிக்கிறார். நாம் திருமுழுக்கில் பெற்ற குருத்துவமும் ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது நம்மை இப்பணிக்கே அர்ப்பணிக்கிறது. மக்களுக்காக கிறிஸ்து தலைமை குரு தம்மையே பலியாக்கியது போன்று ஐந்து மூன்று நாமும் பிறருடைய மீட்புக்காக அவர்களது நல்வாழ்வுக்காக உழைக்க வேண்டும், நம்மையே பலியாக்க வேண்டும். மனிதர்களின் சார்பாக ஐந்து ஒன்று நாம் குருக்களாக ஏற்படுத்தப்பட்டுள்ளோம். அம்மனிதர்களுக்காக அவர்கள் மனிதர்களாய் வாழ நாம் நம்மையே அர்ப்பணம் செய்வோம். எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்கிறார் தாயுமானவர். இரண்டாம் வாசகம் நற்செய்தி. நற்செய்தியாளர் மார்க்கு இரண்டு பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு முடிய. இந்த நற்செய்தி வாசகம் நம்மிடையே முதல் கருத்தாக இயேசு சீடர்கள் மேல் பரிசேயர் குற்றம் காண்தல், இரண்டாவது இயேசுவின் பதில், மூன்றாவது பழையன புதியன.
நோன்பு பற்றி இயேசுவின் கருத்தை இன்றைய வாசகம் வெளிப்படுத்துகிறது. எல்லோரும் நோன்பிருக்க வேண்டும், எனினும் அதற்கு காலமும் நேரமும் இருக்கிறது என்பது இயேசுவின் படிப்பினை. இந்த படிப்பினையின் அடிப்படையில் இயேசுவின் சீடர் மேல் பரிசேயர் குற்றம் கூறல் என்பது முதல் கருத்து. சட்டப்படி பாவ பரிகார நாளிலும் லேவியர் பதினாறு முப்பத்தி ஒன்று பிற நாட்களிலும் யூதர்கள் நோன்பிருந்தனர். நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஆறு, ஒன்று சாமுவேல் ஏழு ஆறு. எனினும் பரிசேயர் தாங்கள் பக்திமான்கள் என்று காட்டிக்கொள்ள மத்தேயு ஆறு பதினாறு வாரம் இருமுறை லூக்கா பதினெட்டு பனிரெண்டு நோன்பு இருந்ததாக தெரிகிறது. திருமுழுக்கு யோவானின் சீடரும் பல நாட்கள் நோன்பு இருந்திருக்கலாம். இயேசுவோ அவரது சீடர்களோ அந்நாட்களில் நோன்பு இருக்கவில்லை போலும். இது மட்டுமன்றி இயேசு வரி தண்டுபவரோடும் பாவிகளோடும் உண்டு குடிப்பவராக இருந்தார். மத்தேயு பதினொன்று பதினெட்டு பத்தொன்பது. எனவே அவர் மேலும் அவர் சீடர் மேலும் குற்றம் சாட்டு எழுகிறது, குற்றச்சாட்டு எழுகிறது. இயேசு நோன்பு இருக்கவில்லை என்றென்று மத்தேயு நான்கு இரண்டு ஆறு பதினாறு பதினெட்டு. மாறாக பரிசேயரை போல் அடிக்கடி நோன்பு இருக்கவில்லை என்று. வர இருப்பவரை மெஸ்ஸியாவை எதிர்நோக்கி நோன்பு இருந்தனர் பரிசேயர். ஆனால் வரவிருப்பவரோ வந்துவிட்டார். அவருடைய தோழமையிலே சீடர்கள் மணமகனுடன் இருக்கும் நண்பர்கள் போன்றிருக்கின்றனர். எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஆறு, எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு முடிய. எனவே மகிழ்ச்சி அவருடைய வாழ்வின் உரிமை சொத்தாகிறது. மகிழ்ச்சி கொண்ட இயேசுவையும் லூக்கா இரண்டு பத்து மகிழ்ச்சியாகிய நற்செய்தியை தமதாக்கி கொண்ட சீடர்கள் மகிழ்ந்திருக்க வேண்டியவர்கள் இல்லையா? இம்மகிழ்ச்சியை இயேசு நமக்கும் அளிக்கிறார். எனவே மகிழ்ந்திருப்போம், பிறரை மகிழ்ந்து வாழ வைப்போம். இதுவும் நோன்பே முயல்வோமா? இரண்டாவது கருத்தாக இயேசுவின் பதில், நோன்பு இருப்பதற்கு காலம் உண்டு, எனினும் நோன்பு மனிதனுக்காகவே அன்றி மனிதன் நோன்புக்காக இல்லை என்பதையும் உணர வேண்டும். ஆதி திருச்சபையில் ஜெபமும் நோன்பும் வழக்கில் இருந்தன. திருப்பாடல் திருத்தூதர் பணி பதிமூன்று மூன்று பதினான்கு இருபத்தி மூன்று. நாமும் நமது தேவைகளை அடையவும் நம் பாவங்களுக்கு பரிகாரம் செய்யவும் நோன்பிருத்தல் வேண்டும். நமது நோன்பு பல விதங்களில் அமையலாம். தேவைக்கு மேற்பட்டதை தவிர்ப்பதும், தேவையான உடை, உணவு, பொழுதுபோக்கு இவற்றை குறைப்பதும் நோன்புதான்.
உடலை வருத்துவது மட்டுமன்று நோன்பு, உள்ளத்தின் ஆசைகளை கட்டுப்படுத்துவது நோன்பு என்பதை உணர்ந்து நடப்போமா? பொருளை பூவை பூவையரை பொருள் என்று எண்ணும் ஒரு பாவி இருளை துறந்திட்டு ஒளி நெறியை என்னுள் பதிப்பது என் கொலோ என்கிறார் தாயுமானவர். மூன்றாவது கருத்தாக பழையன புதியன. பழையன கடிதலும் புதியன புகுதலும் வழுவல கால அமைதியினாலே. கோடி துணியை பழைய துணியுடன் ஒட்டு போடுதல் தவறு. ஏனெனில் புதிய துணி நனையும் போது சுருங்கி பழையதை கிழித்துவிடும். இயேசுவிலே புதிய காலம், புதிய படைப்பு, புதிய உடன்படிக்கை விடிந்து விட்டது. எனவே நோன்பு தேவை எனினும் இயேசு விரும்பும் புதிய நோன்பு காலத்தின் அறிகுறிகளுக்கு ஏற்ப அமைதல் வேண்டும். உள்ளதை இல்லாதவரிடம் பகிர்ந்து கொள்வது புதிய நோன்பில்லையா? எனவேதான் திரு அவையும் நோன்புக்கு பதிலாக அன்பு செயல்களை செய்ய நமக்கு நம்மை தவக்காலத்தில் தூண்டுகிறது. நம்மை நமது தேவைகளை மறந்த அன்பு போல் மேலான நோன்பு இருக்க முடியாது. எனவே அன்பு செய்வோம், அதன் வழி நோன்பு காப்போம். இஸ்ராயலில் புதிய மணமகன் இயேசுவோடு ஓசே இரண்டு பதினாறு பதினெட்டு இருபத்தி ரெண்டு, எசாயா ஐம்பத்தி நான்கு நான்கு ஆறு, எசேக்கியேல் பதினாறு ஏழு ஒன்பது. புதிய நோன்பாகிய அன்பை என்றும் செயல்படுத்துவோம். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமானது ஆறும் அருகில என்கிறார் திருமூலர். அன்பின் உள் உருகி அமரும் அருளும் பொருள் அன்பின் உள்ளார்க்கே அணை துணையாமி என்று திருமூலர் சொல்வதைப் போல் இந்த பாடத்தை நம் வாழ்வில் புகுத்திக் கொள்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.